ஜெயராஜ் என்று சொல்லி ஒரு ஆள் இருக்காரு தானே, அவர் மேல நாங்கள் ஒரு மரியாதை ஒன்று வச்சுக்கிறோம். என்று சொன்னா அவருடைய படிப்பு, அவருடைய தகமை, அவருடைய மொழியாற்றல் என்று சொல்லி நிறைய காரணங்களுக்காக அவர் மேல ஒரு மரியாதை ஒன்று வச்சுக்கிறோம். ஆனா அவர் என்ன செய்து வச்சுக்கிறாரு பாருங்க. அவர் வந்து யாழ்ப்பாணத்திலிருந்து வர ஒரு பத்திரிகையில வந்து கிழமைக்கு ஒருக்கா வந்து இந்த கேள்வி பதில் போடுவார். அந்த கேள்விகள் வந்து பொதுமக்கள் கேட்கல, அவரே கேள்வியை போட்டு அவரே அதுக்கு பதில போடுறது. அந்த வகையில இன்றைக்கு சனிக்கிழமை வந்திருக்கிற பேப்பர்ல வந்து ஒரு கேள்வி பதில் 10 கேள்விகளும் அதுக்கான பதிலும் இருக்குது. அதுல 10வது கேள்வி என்னன்னு சொன்னா, வரும் உள்ளூராட்சி தேர்தலில் யாழ்ப்பாணத்தில் யார் வெல்ல போகிறார்கள் என்பதையும் யார் மேயராக வரப்போகிறார்கள் என்பதையும் ஊகியுங்கள் பார்க்கலாம் என்று சொல்லி அவர் கேள்வி கேட்டுக்கார். தானே கேள்வியை கேட்டுக்கார். யாழ்ப்பாணத்துல வந்து யார் மேயராக வரப்போறார் என்று சொல்லி அதுக்கு அவர் பதில் சொல்லிக்கார். அவரே பதில் சொல்லியிருக்கார். இன்றைய நிலை தொடருமானால் டாக்டர் அர்ச்சுனா நிறுத்தப் போகும் அணி வென்றாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லையாம். சரியோ. அடுத்து மேயர் யார் என்றா கேட்கிறீர்கள். அதில் என்ன சந்தேகம்? அவர்களது அணி வென்றால் மேயராக போவது தங்கமான தங்கம் தான் என்று சொல்லி வச்சுக்கார். தங்கமான தங்கம் என்று சொல்லி தமிழர்களின் தலைவிதி எப்படியெல்லாம் எழுதப்பட்டுள்ளதோ யார் அறிவார் என்று சொல்லி அவர் போட்டுக்கார். உங்களுக்கே அந்த வசனம் தங்கமான தங்கம் என்று, உங்களோட வயசு என்ன, உங்களோட படிப்பு என்ன, உங்கள் மேல மக்கள் வச்சுக்கிற மரியாதை என்ன, உங்களோட மகள் வயசும் இல்லை பேரப்பிள்ளை மாதிரி தங்கை கௌசல்யா வந்து சட்டத்தரணி கௌசல்யா வந்து உங்களுடைய பேரப்பிள்ளை மாதிரி, அது என்ன தங்கம், தங்கமான தங்கம் என்று சொல்லி, அதாவது டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய பேரை குறிப்பிடக்குள்ள டாக்டர் அர்ச்சுனா என்று குறிப்பிடுறீங்கள், அவருடைய அணி என்று குறிப்பிடுறீங்கள். அப்ப மேயர் என்று சொன்னா சட்டத்தரணி கௌசல்யா என்று போட வேண்டியானே, அது என்ன தங்கம்? உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு அந்த பிள்ளையை வந்து தங்கம் என்று கூப்பிடுறதுக்கு? நீங்கள் யார்? நீங்க அப்படி கூப்பிடலாமா?
யாருன்னு காட்டுறேன் உங்களுக்கு. வணக்கம் மக்களே, நான் டாக்டர் மன்மதன் பாஸ்கி கதைக்கிறேன். எங்கடா தங்கத்தை காணையில? தங்கம் தங்கம் தங்கம்.
ஐயா, தங்கத்தையா தேடுறீர்கள்?
Please call me sir, call me as a sir.
தெரியும், தங்கமே ஸ்டோரி உங்களுக்கு தெரியும். அப்ப இந்த கொசிப்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டணும்னு சொன்னா நீங்கள் என்னத்தை சொல்ல வாரீங்க?
முடிவு என்று சொல்லி என்னத்தை கட்டுறது? நாங்க எங்களுக்குள்ள அப்படி இல்லை. கதைக்கிற ஆட்களுக்காக நாங்க இதை ஸ்டாப் பண்ண போகிறதுக்கு, ஸ்டாப் பண்றதுக்கு வந்து எந்த விதமான இதுவுமே இல்லை. அவரும் என்ன தங்கச்சி என்ற ரீதியில தங்கம் என்று சொல்றாரு. நானும் அதை அண்ணாண்ட ரீதியில ஏற்றுக்கொள்றேன். மனசுல உள்ள ஒன்றுமே இல்லாதவன் பப்ளிக் அன்றைக்கு அந்த வீடியோ எடுக்க நான் இதை சொல்லணும் பப்ளிக்கு. நான் ஸ்ரீதரன் எம்பி வந்து நான் மிஸ் பண்ணிட்டு வந்தேன். நான் ஸ்ரீதரன் அப்பதான் என்ன சொன்னார், நான் காணல காணலன்னு சொல்லி. அப்ப நான் அதுல ரெண்டு வீடியோ எடுத்து கொண்டிருக்கேன். அவர் சொல்றேன், அவங்க எடுத்து கொண்டிருந்தாங்க. அப்ப அவர் தான் சொன்னவர், நீ போறேன்டா போடுறா, பிரச்சனை இல்லை. இப்ப அதுல உள் மனசுக்கு எதுவுமே இல்லாத ஆள் வந்து வெளிப்படையா கதைச்சிட்டு போறேன். இது ஸ்டாப் பண்ணணும்னு நான் நினைக்கவே இல்லை.
அதுதான் நான் தொடக்கத்துல இதை வந்து ஒரு விஷயமா எடுத்தாலும் பேருந்து நீங்கள் அதை என்ஜாய் பண்ற மாதிரி வேணுமென்று நீங்களும் அந்த
எல்லாம் இல்ல பாக்குற பார்வையில தானே இருக்குது. எந்த அண்ணா வந்தா என்ன தங்கம் தங்கம் சொல்றேன், எனக்கு சொந்த அண்ணா இருக்குது. அப்ப ஒரு ஒரு ஆட்களும் ஒரு ஒரு ஆட்களை பாக்குற வித்தியாசம் இருக்குது.
வீட்டுல பிள்ளைகளை அப்படித்தானே கூப்பிடுறாங்க, தங்கம் செல்லம்.
அவருக்கு தங்கச்சி
அந்த டாக்டருக்கு தங்கச்சி இல்லை, அவற்றை அண்ணாண்ட மகளிண்ட வயதுதான் வேறு. அப்ப அப்படி கூப்பிடலாம். அதொன்றும் பெருசா எடுக்க வேண்டியது இல்லை. சமூகம் கருப்பு கண்ணாடியை பார்த்துட்டு இருந்தா அப்படித்தான் தெரியும். கொஞ்சம் பிள்ளை கண்ணாடியை பார்த்துட்டு வந்தா தெளிவா இருக்கும். ஆனா இந்த பிள்ளைண்ட வயதுல இப்படியான அழுக்காறு சேறு பூசுற விஷயங்களுக்கு எல்லாம் நாங்கள் பெண்கள் மகளிர் அமைப்பு பெருசா கண்டனம் தெரிவிக்கிறோம். ஏனென்று கேட்டா அந்த பிள்ளைண்ட தன்னம்பிக்கை தான் இவ்வளவு தூரம் முன்னுக்கு கொண்டு வந்தார். சொல்லுறோம் ஆயிரம் சொல்லட்டும், நாம நம்ம மனசு நம்ம தெளிவு நாம இருந்தா சரி. உலகம் ஆயிரம் சொல்லட்டும், எங்கட மனசாட்சி தான் எங்களுக்கு நீதிபதி. சரியா? நான் மகளிர் மன்ற உறுப்பினராயும் இருக்கிறேன். எங்கட மகளிர் மன்ற சார்பில் நான் அந்த பிள்ளைக்கு பக்கத்துணையா இன்றைக்கும் இருப்பேன்.
அவ்வளோதான். சரி, நன்றிக்கா.